மற்றவங்களுக்கு கோச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு vijay சாரை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
நீங்க.
தமிழில் எனக்கு பிடித்த நடிகர் thalapathivijay தான். vijay சாரை என்னால விட்டு கொடுக்க முடியாது என்று பேசிய பிரபல நடிகை. தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களில் பிஸியாக நடித்து வருபவர் தான் நடிகை ஸ்வசிகா vijay. இவர் தமிழில் சாட்டை, கோரிப்பாளையம், lubberpanthu, மாமன் என பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக lubberpanthu, மாமன் போன்ற திரைப்படங்களில் இவரது நடிப்பு பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. அந்த அளவிற்கு தமிழ் சினிமாவில் ஒரு சிறந்த நடிகையாக பெயர் பெற்று வருகிறார் நடிகை ஸ்வசிகா vijay. மாமன் பட வெற்றியை தொடர்ந்து இவர் கலந்து கொண்ட ஒரு நேர்காணலில் தமிழில் தனக்கு பிடித்த ஒரே நடிகர் thalapathivijay தான் என பேசியுள்ளார். ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நடிகை ஸ்வசிகாவுடன் நடந்த ஒரு நேர்காணலில் உங்களுக்கு பிடித்த ஆக்டர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் மலையாளத்தில் மோகன்லால் சார், தமிழில் vijay சார் என்று கூறினார். அதற்கு அந்த ஆங்கரோ, இவங்க பேரை மட்டும் சொன்னா மற்ற நடிகர்கள் கோவப்பட மாட்டாங்களா என்று கேட்க அவர், நான் சின்ன வயசுல இருக்கும் போதே நான் மூவி ஃபீல்ட்ல வருவேன், அதனால இவங்களை பிடிக்கும்னு சொன்னா அவங்க கோச்சுப்பாங்க, அப்படி எதுவும் மைண்ட்ல இல்ல. எனக்கு அந்த டைம்ல இருக்கும் போதே நான் மூவில எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே vijay சாரை ரொம்ப பிடிக்கும். அப்பா பிடிச்சதை இப்போ மாத்திக்க முடியாது, அவரோட ஒரு டைகார்ட் ஃபேன் தான். இப்போ மூவியில வந்ததுக்கு அப்புறம் மத்தவங்க கோச்சுப்பாங்கன்னு vijay சாரை என்னால எப்படி விட்டு கொடுக்க முடியும்? மத்த நடிகர்கள் எல்லாரும் நல்லா நடிக்கிறாங்க, அது வேற. ஆனா டைகார்ட் ஃபேன்னா ஒருத்தர் தான் இருக்க முடியும், அது vijay சார் தான் என்று பேசியுள்ளார் நடிகை ஸ்வஸ்திகா vijay.